ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழலில் சில நபர்கள் உண்மையான உறவு, உண்மையான அன்பை நோக்கி ஓடிட்டு தான் இருக்காங்க. அப்போது அந்த உறவு முறைகள், நீங்கள் உண்மையாக பாசம் வச்சு அன்பாக இருந்த உறவு முறைகள் சில டைம் நம்ம மனசை காயப்படுத்திடுறாங்க. இப்படி காயப்படுத்தும் போது உங்களால் அந்த காயத்தை மறக்கவே முடியாமல் மனதளவில் நீங்கள் பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் உள்ள வீடியோ தான் இது. வந்து உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். இது லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? உலகத்தில் உறவுங்கிறது ஒரு புத்தகம் மாதிரி. அந்த புத்தகத்தில் அந்த உறவு ஏதாவது ஒரு தவறு செய்தால் அது ஒரு பேஜ் மாதிரி, ஒரு பக்கம் மாதிரி. இப்படி அந்த தவறுக்காக அந்த உறவை நம்ம விட்டுட்டு போகும்போது அந்த பேஜுக்காக, அந்த பக்கத்துக்காக புத்தகத்தை சில டைம் நம்ம இழக்க வர செய்கிறோம். அதே போல தான் சண்டையிடும்போது அமைதியாக நிறைய பேர் இருப்பாங்க, மௌனமாக இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு பேச தெரியாமல் இல்லை, தெரியாது அப்படிங்கிறது இல்லைங்க. அவங்க பேசுனா உறவு முறைகள் வந்து பிரிஞ்சிரும், ஏதாவது வார்த்தைகள் நம்ம தவறாக பேசிடுவோங்கிற ஒரே காரணத்துக்காக, அந்த உறவு நீடிக்குங்கிறதுக்காக தான் சில டைம் வந்து எவ்வளவு தான் நீங்கள் வெறுப்பாக பேசினாலும் அமைதியாக இருந்துகிட்டே இருக்காங்க. அதே போல தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மனம் விட்டு பேசுவதற்கு ஒரு நல்ல உறவு கிடைச்சாலோ, ஏங்கும்போது ஒரு நல்ல உறவு, நம்மளுக்கு அன்பு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏங்கும்போது ஒருத்தங்க யாராவது ஒருத்தங்க அன்பு கொடுத்தாங்கன்னா அந்த உறவை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அது போலவே வாழ்க்கையில் நம்ம மனிதர்கள் ஏதாவது ஒரு தவறு செய்திருப்போம். அந்த தவறை அந்த உறவு முறைகள் வந்து கோபத்தில் சாபம் போடாமல், உங்ககிட்ட உங்களை சபிக்காமல், சாபம் போடாமல், நீங்கள் பெரிய தவறு செய்த பிறகு வர உங்களை சபிக்காமல் இருக்காங்க தெரியுமா, அந்த உறவு கிடைக்கிறது ரொம்பவே நல்லது. அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய சொத்துன்னே சொல்லுவேன். நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சண்டை வந்தால் போதும் சபிப்பாங்க. ஆனால் இப்படி பெரிய அளவில் தவறு செய்தும் ஏதாவது ஒரு உறவு முறைகள் அவங்கள சபிக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட உறவு கிடைக்கிறது வந்து உங்கள் வாழ்க்கையில் சொத்துன்னே சொல்லலாம். சில உறவுகளை பார்த்தா பழகணும் போல தோணும். ஆனால் அந்த பழகுன பிறகு அவங்க உண்மையாக நமக்கு இருக்காங்க, உண்மையாக உண்மையானவர்கள்னு தெரியும் போது அவங்க மேலே ஒரு மதிப்பே வருதுங்க. அதே போல் அழகான மனைவி ஒருத்தங்க வாழ்க்கையில் கிடைச்சா அது அதிர்ஷ்டம்னே சொல்லுவேன். அதை விட என்னென்னா, அந்த அமைந்த மனைவி அவங்க அழகு இருக்காங்களோ அழகு இல்லையோ அது ரெண்டாவது. அந்த உங்களுக்கு நீ ஒவ்வொருத்தருக்களுக்கும் கிடைச்ச மனைவியை கண் கலங்காமல் வச்சு பாதுகாக்கிறாங்க தெரியுமா சில ஆண்கள், அவங்க சிறந்த ஆண்மைக்குரியவங்களே சொல்லலாம்.
அது போலவே வாழ்க்கையில் இரத்த உறவு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. உங்கள் உள்ளம் யாரோட உள்ளத்தோடு ஒத்து போகுதோ அவங்களும் ஒரு சிறந்த சொந்தனையே சொல்லலாம். சுயநலத்துக்காக பேசுகிற சிரித்து பேசுகிற உறவை காட்டிலும் நம்ம எதை இழந்தாலும் நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்போது நான் உனக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம தோளை வந்து பிடிக்கிறாங்க தெரியுமா, அந்த உறவை ஒரு நாளும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் உண்மையான உறவு. அதே போல தான் எனக்கு இப்போ மனசு சரியில்லை, அப் நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சில உறவுகள் சொல்லும். அதை விட எனக்கு இப்போ மனசே சரியில்லை, அதனால தான் நான் உன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சில உறவுகள் உங்களை தேடி வந்துன்னா அந்த உறவுகளை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் யாராவது ஒருத்தங்க வாழ்க்கையில் இருக்காங்க, உங்களுக்கு பிடித்தமானவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக பல முறை விட்டு கொடுக்கறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. ஏன்னா அவங்க உனக்காக உங்களுக்காக மட்டும் உண்மையாக இருக்காங்கன்னா. அதே போல தான் சில நாள், அதாவது உரிமை இருக்குது, அவங்க எந்த இடத்துல நம்மளை வச்சிருக்காங்கன்னு தெரியாமல், எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு தெரியாமல் உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இதை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருப்போம். ஆனால் அவங்க நம்மக்கிட்ட உரிமை இருக்குன்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு உண்மையாக இருந்திருப்போம். அவங்க நமக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது அந்த மனசு கலங்கி போகுங்க. தேடல்கள் நிறைஞ்சது தான் வாழ்க்கைன்னு சொல்லி தெரியாமல் எதை எதையோ நம்ம இழந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த காலகட்டத்தில். பாசம்னு என்னன்னா தெரியாத இடத்துல கொண்டு சில டைம் வந்து பாசத்தை கொட்டி தீத்துரும். அதுபோல் அன்பை சரியான நபர்களுக்கு கொடுக்க முடியாமல் தவறான மனிதர்களுக்கு நம்ம அன்பை கொடுத்து ஏமாறுறோம். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னைக்கு காலகட்டத்தில் நிறைய பேர் என்னென்னா அன்பை எங்கே கொண்டு கொடுக்கணும், பாசத்தை எந்த நபருக்கு கொடுக்கணும்னு தெரியாமல் யா சரியே இல்லாத மனுஷனுக்கு கொண்டு கொடுத்து லாஸ்டில் கண் கலங்கி தான் நிற்கிறாங்க. அன்புக்கு ஆசைப்பட்டு சிலவங்கிட்ட போய் நீ என்கிட்ட அன்பா இரு அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம பெறக்கூடிய அன்புக்கு உண்மை இருக்காது. அதே போல் கேட்காமல் கொட்டுகிற அன்புக்கு அங்கே மதிப்பு இருக்காது. மதிப்பு தெரிஞ்சவங்க நம்ம அன்பை அலட்சியப்படுத்த மாட்டாங்க. ஆனால் ஓடி ஓடி போய் நம்ம வந்து அன்பை கொட்டுவோம் சில நபர்கிட்ட, அவங்க நம்மள ஒரு அலட்சிய பார்வை பார்வையாக தான் பார்ப்பாங்களே தவிர நம்ம அன்பு உண்மையான அன்பை அவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. லாஸ்ட் வரை புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்களை கொண்டு ஏதாவது ஒரு உறவுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள வந்து தே உங்களை வந்து தேடும் உறவுக்கு தேவைப்படும் போது மட்டும் வந்து தேடும் உறவுக்கு ஒரு நாளும் மதிப்பு கொடுக்காதுங்க. அந்த உறவு, அப்படிப்பட்ட உறவு உங்கள் வாழ்க்கையில் இருந்துன்னா அந்த உறவுலேருந்து அமைதியாகவே வெளியே வந்துடுறது ரொம்பவே நல்லது. சில டைம் பார்த்தீங்கன்னா தேடி தேடி போய் அன்பை காணிப்பாங்க. அப்போ அலட்சியப்படுத்தி தொலைச்சிருவாங்க நம்மளை. அதுக்கு பிறகு நம்ம தேடும் போது நம்ம அவங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதே நல்லது.
நம்ம கூட நல்லா பேசி பழகி சிரிச்சிட்டு அதுக்கு பிறகு முதுகுல குத்தி ஒரு பு கஷ்டப்படுத்துகிற ஒரு போலி உறவை வாழ்க்கையில் இழக்கிறதுல தப்பே கிடையாது. யாராவது உங்ககிட்ட அன்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி அவங்களுக்கு உண்மையாக இருந்து அவங்க உங்களுக்கு போலியாக இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும்போது அவங்ககிட்டருந்து விலகி வர்றது தப்பே இல்லை. அவசியம் இருக்கும்போது மட்டும் அன்பாக பேசுகிற உறவை விட எந்த ஒரு அவசியம் இல்லாமல் நம்மக்கிட்ட எப்போவுமே அன்பாக இருக்கிற உறவுகள் கொஞ்சம் பேர் இருந்தாலும் அது நமக்கு கிடைச்ச வரனே சொல்லலாம். இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னா, விழுந்துட்டா நம்ம வந்து நல்ல நிலைமையில பொசிஷனில் இருந்து கீழே விழுந்துட்டா தெரித்து ஓடிடுவாங்க கூட இருக்கவங்க. ஆனால் நம்ம எழுந்து நல்ல முறையில் வரும்போது தேடி வருவாங்க. ஆனால் அதில் ஒன்றே ஒன்று என்னென்னா, நம்ம விழுந்து இருக்கும்போது நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நம்மளை தேடி வரக்கூடிய உறவை ஒரு நாள் விட்டுறாதீங்க. அதே போல் நம்ம எழுந்த பிறகு வ நாடி வரக்கூடிய உறவை கொஞ்சம் கவனமாகவே ஹேண்டில் பண்ணுங்க. உண்மை இல்லாத உறவுக்கிட்ட குடியிருப்பதை காட்டிலும் வனாந்திரம் மேல்னே சொல்லுவேன், காடு மேல்னே சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஒருத்தங்க உண்மையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அளவு கடந்த அன்பு அவங்கக்கிட்ட வச்சுட்டு லாஸ்ட்டில் அவங்க உண்மை இல்லை அப்படிங்கிறம்போது உங்கள் மனசு கலக்கம் வரும், கலங்கும். இவங்க கிட்டலாம் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இனி உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்து உங்களை காயப்படுத்துகிற உறவுகளை அவங்க உங்களுக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு தெரியும் போ தெரிய வரும்போது அவங்கள விட்டுட்டு விலகி வந்துருங்க. ஏன்னா உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச பிறகும் அவங்க கூடவே நம்ம ட்ராவல் பண்ணணும்னா நம்ம மனதளவில் பல பல காயங்களை நம்ம எ கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியது தான். ஆனால் உண்மையாக இருக்கிற உ உறவுகள் ஒரு தவறு செய்தவரை அதை வந்து இழந்துடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் உறவு என்பது ஒரு புத்தகம் மாதிரி, அவங்க செய்கிற தவறு என்பது ஒரு பேஜ் மாதிரி, பக்கம் மாதிரி. உங்களுக்கு உண்மையாக இருந்து ஏதாவது சின்ன தவறு செய்தால் அவங்கள மன்னிச்சுக்குங்க. ஆனால் உங்களுக்கு உண்மையே இல்லாமல் உங்களுக்கு புற முதுகில் குத்திட்டு உங்களுக்கு தெரியாமல் பல பல கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறது தெரிய வந்துன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட சிரிச்சிட்டு ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி விடுங்க. அவங்க பண்ணின காயத்தை நினச்சி நீங்கள் அழுது அழுது இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரம் தான் கஷ்டம், உங்கள் வாழ்க்கை தான் பாதிக்கும். உங்களை காயப்படுத்தினவங்க நிம்மதியாக தான் இருப்பாங்க. அவங்க முன்ன நீங்கள் என்ன பண்ணணும், வாழ்ந்து காணிக்கணும். ஒரு சவால். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு எதிரி இருக்கணும், ஒரு சவால் இருக்கணும். அப்பந்தான் நான் எதனால் என்னை காயப்படுத்தினியோ, எதனால் நீ என்னை கஷ்டப்படுத்தினியோ, எது இல்லைங்கிறதுக்காக என்னை விட்டுட்டு போனியோ, எது இல்லைங்கிறதுக்காக என்னை அவமானப்படுத்தினியோ அதை நான் வர வைப்பேன்னு சொல்லி நம்ம மனசுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும்.
ஒரு தைரியம் வரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் கிடச்சிட்டுனா கண்டிப்பாக நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், தன்னம்பிக்கையோடு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போக மாட்டோம். வாழ்க்கையில் எது நடந்தாலும் நன்மைக்கே, இன்பம் நடந்தாலும் நன்மைக்கே, துன்பம் நடந்தாலும் நன்மைக்கே. ஒரு துன்பம் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது நிறைய லெசனை நீங்கள் கற்றுருப்பீங்க, நிறைய பாடங்களை நீங்கள் கற்றுருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அவதூறு வருது, ஒரு ஏளனமாக உங்களை பார்க்குறாங்க, உங்களை நிராகரிக்காங்கன்னா அந்த இடத்துலேருந்து நீங்கள் விலகி வந்துடுங்க. எதுக்காக நிராகரிக்கிறாங்க, எதுக்காக காயப்படுத்துகிறாங்கன்னு யோசிங்க. அதை காயப்படுத்தாத அளவு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தரத்தை மேம்படுத்துங்க. கண்டிப்பாக எல்லாமே கடந்து போகும், வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போகும். இந்த புரிதல் இருந்தாலே உங்கள் வாழ்க்கை எப்போவுமே சுவாரஸ்யமாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதுன்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.